ரோமர்களின் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க.
உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக.
ஏன் ஐக்கியம் இருக்குதா ஐயா? ஏன் ஐக்கியம் இல்லை? அன்பு இல்லை. அதாவது பவுல் அப்போஸ்தலர் சொல்றார், அன்பில்லையில் ஒண்ணும் இல்லை. அந்த அன்புல மாயம் இல்லாம உள்ளார்ந்த அன்பு இருந்துக்குமே. ஆனா ஒரு தப்பு வந்து போச்சு, அதை எப்படியாவது பிரச்சனை இல்லாம அதை முடிச்சு ஒரு ஐக்கியத்துக்குள்ள வாருங்க. வாசிங்க.
உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக.
ம்
தீமையை வெறுத்து நன்மை பற்றி கொண்டிருங்கள்.
ம்
சகோதர சிநேகத்தில் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
எப்படி வேதம் சொல்லுது, சகோதர சிநேகங்கிறது ஒண்ணு முக்கியமான ஒரு கற்பனை. அப்ப தம்பி தப்பு பண்ணிட்டான், தங்கச்சி தப்பு பண்ணிட்டு என்ன செய்வோம்? மன்னிப்போம். அதே போல வயசுல கூடுதலா இருந்தாலும் கூட அறிவுல குறைஞ்சதும் குணங்கள்ல என்ன விடுதலை இல்லாமலும் இருக்கக்கூடியதான நிறைய பேர் உண்டு. அப்ப நீங்க என்ன நினைங்க, வயசு நீங்க குறைஞ்சவங்களா இருக்கலாம், ஆனா அதுகளுக்கு அறிவு அவ்வளவுதான், அதுகளுக்கு பகுத்தறிவு அவ்வளவுதான், அவங்களுடைய அனுபவம் அவ்வளவுதான். நீங்க என்ன செய்யுங்க, சகோதர சிநேகத்தில் என் தம்பி என் தங்கச்சி எங்கேயோ ஒரு வீடு இருந்தா கூட நம்ம எல்லாம் சபையார், அவருடைய சரீரத்துல நம்ம அங்கமா இருக்கிறோம், உறுப்பா இருக்கிறோம். அப்போ ஒரு சகோதர சிநேகம் இருக்கட்டும். வாசிங்க.
சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
ம்
கனம் பண்ணுகிறதில் ஒருவருக்கு முந்திக் கொள்ளுங்கள்.
ஏன் அந்த கனம் பண்ணக்கூடிய குணம் உங்களுக்குள்ள இருந்தாலே அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க சின்ன பிள்ளை மாதிரி. பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வாசிங்க.
சந்தோஷப்படுகிறவர்களுடன் சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடன் அழுங்கள்.
ம் எத்தனை வேறியா ஐக்கியம் இருக்கா? வேதம் சொல்லுது, அழுகிறவனோடு கூட அழுங்க. அந்த இடத்துக்கு போங்க, அவங்களுடைய துக்கத்தோட கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வசனங்களுக்குள்ள உள் கருத்தை புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு வீட்டு கூட்டம், ஒரு குடும்ப கூடுக, ஏதாவது ஒரு காரியம் அங்க இருக்கு, சந்தோஷமான காரியம், நீ சேரு, ஐக்கியமா இருங்க. வாசிங்கள்.
ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள்.
ம்
மேட்டுமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள்.
கொஞ்சம் புரியுங்க. ஏக சிந்தை உள்ளவர்களா இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை வரும்போது ஒரு ஆளுடைய காரியத்தை உங்களுக்கு விருப்பம் இல்லாட்ட வரைக்கும் ஏன் ஏக சிந்தை உங்களால உருவாக்க முடியல? கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா கடமைக்கு தான் வாரீங்க, நல்லா ஜெபம் பண்றீங்க, வேத வசனத்துக்கு பயப்படலை. ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை. அப்ப உங்களுக்கு ஒரு காரியம் பிடிக்கல, ஆனா இதனால பத்து பேருக்கு பிரயோஜனமா இருக்கு, அது ஏன் இசைஞ்சு போக முடியல? பிடிக்காட்ட வரைக்கும் இசைஞ்சு போய் பாருங்க. ஏக சிந்தை எத்தனை பேருக்கு இருக்கு? ஏக சிந்தை உள்ளவர்களா இருங்கள். ம்
மேட்டிமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள்.
ம் ம்
உங்களையே புத்திமான்கள் எண்ணாதிருங்கள்.
எப்படி உங்களையே புத்தி அநேகருக்கு இப்ப இருக்கிறது தெரியுமா? நான் தான், நான் சொல்றதா நீங்க கேட்கணும். ம்
ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
இங்கே நடக்கிறது எப்படி? தீமை தான் செய்றீங்க. யாராவது ஏதேனும் ஒரு காரியம் உங்களுக்கு விருப்பத்துக்கு மாறா பண்ணிட்டா எப்படியா அந்த ஆளை வாட்ச் கட்டணும், கஷ்டம். ம்
ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
ம்
எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவர்களை செய்ய நாடுங்கள்.
அதான் ஏன் முக்கியம், யோக்கியமானவைகளை. தாந்து போனா இந்த காரியம் நல்லா இருக்கும், தாந்து போங்க. சகிச்சு போனா இந்த காரியம் நல்லா இருக்கும், சகிச்சு போங்க.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நான்
என்ன சொல்லப்பட்டிருக்கு? பழி வாங்குறது அநேகருக்குள்ள இருக்குது. பழி வாங்குறது ஒரு ஆள் ஒரு காரியம் அவங்களை பிடித்தமில்லாம காரியம் பண்ணுனா அதை ஒன்பது பேர்ட்ட சொல்லி அதை பழி வாங்கி தீராம இருக்குது. ஆண்டவர் என்ன சொன்னாரு? அது எனக்குள்ளது, நான் பார்த்துக்கிடு.
நானே பதில் செய்வேன்.
ம்
நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
ம்
அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு.
ம் ம்
நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலைமேல் குவிப்பாய்.
ம் ம்
நீ தீமையினாலே வெல்ல வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
இந்த வசனங்களை எங்கேயாவது எழுதி வச்சுக்கிடுங்க. தீமை உங்களுக்கு செய்வாங்க. இப்ப அஞ்சு விரல் இருக்கு, ஒரே மாதிரி இல்லை. கண்டிப்பா அதுல அறிவு கூடுனது, அறிவு குறைஞ்சது, மூர்க்கம் பிடிச்சதுங்க, டென்ஷன் பார்ட்டிகள், சிந்திக்கவே தெரியாது, ஒன்னும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, இப்படியெல்லாம் பல தரப்பட்ட மனுஷர்கள் இருப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, குணங்களை அறிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தாழ்ந்து போங்க. சில நேரம் அந்த ஆள்கிட்ட பேசாம போயினாலும் கூட பிரச்சனை இல்லாம இருக்கும். ஆனா தீமை செய்யாதுங்க. அவங்க உங்களுக்கு தீமை செய்யறாங்களா, நீங்க நன்மை செய்யுங்க. அப்படின்னா மட்டும்தான் ஒரு ஐக்கியம் உருவாகும்.